மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் Lal Salaam. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு ஊரு, அந்த ஊர்ல முஸ்லிம்களும் இந்துக்களும் பெரும்பான்மையா வசிச்சுட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா இவங்க கிட்ட இருந்து பெரும்பான்மையான வாக்குகள் வாங்கணுன்றதுக்காக இவங்க இந்த மாதிரி ஒத்துமையா இருந்தா அது பண்ண முடியாதுன்னு ஒரு அரசியல்வாதி சதி பண்ணி இவங்களை பிரிக்க நினைக்கிறார். அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஊர்ல சில பல காட்சிகளும் சில பல சம்பவங்களும் அடுத்தடுத்து நடக்குது. குறிப்பா சொல்லணும்னா கிரிக்கெட், ஒரு டீம்ல ஃபுல்லா முஸ்லிம்ஸ் இருக்காங்க, இன்னொரு டீம்ல ஃபுல்லா இந்துக்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற போட்டிய அந்த ஊரே இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் மாதிரி வேடிக்கை பார்க்குது. இதுல ஒரு டீம் த்ரீ ஸ்டாரு, இன்னொரு டீம் எம்சிசி டீம். எம்சிசி டீமோட கேப்டனா Vishnu Vishal இருக்காரு. அவர் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த த்ரீ ஸ்டார் டீம் தோத்துக்கிட்டே இருக்கு. உடனே அந்த த்ரீ ஸ்டார் டீம்ல இருக்கிறவங்க மும்பையில இருந்து விக்ராந்தை வர வைக்கிறாங்க. Vikranth யாருன்னா அவர் தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட பையர். இன்னொரு பக்கம் அஞ்சு ஊருக்கும் பொதுவா ஒரு தேர் இருக்குது. அந்த தேரு அந்த அஞ்சு ஊர்ல எந்தெந்த ஊருக்கு எப்பப்ப வரணும்னு நாள் குறிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல மேட்சும் நடக்குது. மேட்ச்ல சண்டை நடக்குது. அந்த சண்டை ஊர் கலவரமா மாறுது. அதுல விக்ராந்தோட கை உடைஞ்சு போயிடுச்சு. ஊர்ல இருக்கிற பாதி பேரை ஜெயில புடிச்சு போட்டுறாங்க. அதனால விக்ராந்துக்கு Vishnu Vishal மேல பயங்கர கோபம். அவரை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா Rajinikanth நீ கொஞ்சம் சும்மா இருப்பா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இதுக்கு நடுவுல Vishnu Vishal ஜெயிலுக்குள்ள போயிடுறாரு. Rajinikanth இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனைய எப்படி தீர்த்தாரு, ஊர் பிரச்சனை சரியாச்சா, கோயில் திருவிழா நடந்துச்சா அப்படிங்கறதான் இந்த Lal Salaam படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட டைரக்டர் Aishwarya Rajinikanth. இந்து முஸ்லிம் ஒற்றுமை, மத நல்லிணக்கம், மனித நேயம் இதையெல்லாம் மையப்படுத்தி ஒரு கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அது சொன்ன விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் அப்படி எங்கெங்கேயோ அப்படி போய் அப்படி சுத்தி வந்து ஒரு வழியா முடிஞ்சிருச்சுப்பா. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth தை கெஸ்ட் அப்பீரியன்ஸ் அப்படின்னு தான் டைட்டில் கார்டை போட்டு காட்டுறாங்க. ஆனா இந்த படம் முழுக்கவே ஒரு சூப்பர் ஸ்டாரோட படம் மாதிரி தான் இருக்கு. படம் ஃபுல்லா விக்ராந்தை விட அதிக காட்சி இவர் தான் வராருங்க. இந்த படத்தோட திரைக்கதை அப்படி இப்படின்னு போனாலும் தன்னோட அனுபவ நடிப்புல இந்த படத்தை தாங்கி பிடிக்கிறது சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். குறிப்பா சொல்லணும்னா அவரோட அறிமுக சண்டை காட்சியிலையும் சரி, ஆஸ்பத்திரியில வர்ற அந்த சென்டிமெண்ட் காட்சியிலையும் சரி, அவர் அழுது நம்மளையும் அழ வச்சிடறாருப்பா அந்த ஆஸ்பத்திரி சீன்ல. மனுஷன் பின்னி பெடல் எடுத்திருக்காரு. அடுத்து இந்த கதையோட நாயகன் Vishnu Vishal. அந்த ஊரே இவரை ஒதுக்கி வைக்குது. அந்த மாதிரி காட்சியில இவரோட நடிப்பு அனுதாபத்தை அள்ளுது. அவர் கிரிக்கெட் விளையாடுறது ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர் விளையாடுற மாதிரி அவ்வளவு ஒரு கணக்கச்சிதமா இருக்கு அவரோட நடிப்பு. அப்புறம் கோப காட்சியிலையும் சண்டை காட்சிகளையும் மனுஷன் பூந்து விளையாடுறாரு. ம் அடுத்தது Vikranth. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவரை படத்துல பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவரும் படத்துல ஒரு கிரிக்கெட்டரா வராரு. இன்னொரு முக்கியமான விஷயம், இவருக்கு யார் குரு தெரியுமா? கபில் தேவுங்க. ஆமா, அவரும் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிருக்காரு. Kapil Dev கூட இவர் படத்துல கிரிக்கெட் ஆடுறாரு. அந்த விபத்துக்கு அப்புறம் மனசு ஒடிஞ்சு போயிடுறாரு. அந்த மாதிரி காட்சியில இவரோட நடிப்பு மனசை டச் பண்ணுது. இந்த படத்தோட கதாநாயகியா அனாந்திகா வராங்க. ரெண்டு மூணு சீனு ஓகே ஓகே பாட்டு வந்த வேலையை சிறப்பா செஞ்சுட்டாங்க. இந்த படத்தோட வில்லன்னு சொல்லணும்னா விவேக் பிரசன்னாவை தான் சொல்லணும். பயங்கரமான பல தில்லாலங்கடி வேலையை பண்றாரு. ஊருக்குள்ள எப்படி பிரச்சனையை பண்ண முடியுமோ அதெல்லாம் அவரு சிறப்பாவே பண்ணியிருக்காரு படத்துல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் படத்துல செந்தில பாக்குறோம். அதுவும் சூப்பர் ஸ்டார் படத்துல ஊர் பூசாரியா வராரு. அவரோட நடிப்புல நம்மள அனுதாபப்பட வச்சிடறாருப்பா. இதுக்கப்புறம் சொல்லணும்னா இந்த படத்துல தம்பி ராமையா, ஜீவிதா இவங்களுக்கு இந்த படத்துல ரொம்ப வேலை தான். அன்பை காட்டுறது, அனுதாபத்தை காட்டுறது, கோபம், வெறுப்பு, பாசம் அப்படின்னு நிறைய வேலை அதை அவங்க கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா கணக்குப்படி சூப்பர் ஸ்டார் Rajini படத்துல ஜீவிதாவும் நடிச்சிட்டாங்க. ஆனா சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடி படத்துல நிரோசா அவங்களும் நடிச்சிட்டாங்க. படத்தோட இசையமைப்பாளர் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான். சும்மா சொல்லக்கூடாது, அந்த தேர் திருவிழா பாட்டு நம்மளையும் அப்படியே டான்ஸ் ஆட வைக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் சிறப்பா பண்ணியிருக்கார். ஆனா எல்லா இடத்துலயும் இல்லை. ஒளிப்பதிவு Vishnu ரங்கசாமி. திருவிழாவையும் அந்த ஊர் மக்களையும் இவர் காட்டின விதம் அவ்வளவு அழகா இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா கேமரா கதையோட ஒன்றி இருந்துச்சு. மதத்தை விட மனிதன் தான் முக்கியம் அப்படின்றத இந்த படம் சொல்லி இருந்தாலும் அதை திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா சொல்லி இருக்கலாம். மொத்தத்துல Lal Salaamுக்கு ஒரு சலாம் போடலாம். மகாஜனங்களே, இது உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.